கட்சியின் அடுத்த துணைத் தலைவராக தனது போட்டியாளரான நூருல் இஸ்ஸா அன்வாருக்கு வாக்களிக்குமாறு PKR பிரதிநிதிகளுக்கு ரவிசி ரம்லி அழைப்பு விடுத்துள்ளார். துணைத் தலைவர் பதவிக்கான போட்டியில் தனது மகள் தோல்வி அடைந்தால் அது PKR தலைவரும் பிரதமருமான அன்வார் இப்ராஹிமுக்கு மோசமாக தோன்றும் என்று ரவிசி தெரிவித்துள்ளார். நூருல் இஸ்ஸா தோற்றால் PKR உறுப்பினர்கள் அன்வாரை நிராகரிக்கிறார்கள் என்று பொருள்படும் என்றும், அதனால் நூருல் இஸ்ஸா வெற்றி பெற வேண்டும் என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். நூருல் இஸ்ஸா போட்டியிடும் முடிவை ஆதரிப்பவர்கள் மக்களை அவமதிக்கும் வகையில் அறிக்கைகளை வெளியிட வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். வரும் சபா மாநில தேர்தலுக்கு முன்னதாக சில தரப்பினரால் ஊக்குவிக்கப்பட்டு வரும் சபாக்காரர்களுக்கே சபா என்ற உணர்வு மலேசியர்களை பிளவுபடுத்தும் தன்மையை கொண்டது என்று தேசிய முன்னணியின் தலைவர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi தெரிவித்துள்ளார். மத்திய அரசாங்க கூட்டணியில் ஒரு உறுப்பினராக சபா இருப்பதால் இத்தகைய உணர்வு எதிர்மறையான விளைவையே ஏற்படுத்தும் என்றும், மத்திய அரசாங்கத்துடன் நெருங்கிய உறவை பேணுவது அம்மாநிலத்தின் செழிப்புக்கும் வளர்ச்சிக்கும் முக்கியமாகும் என்றும் துணை பிரதமருமான ஜாகித் தெரிவித்துள்ளார். சபாக்காரர்களுக்கே சபா என்ற உணர்வு இல்லாமல் இருக்கும் என்ற அடிப்படையில் மத்திய மற்றும் மாநில அளவிலான கட்சிகளுக்கு இடையே ஒத்துழைப்பை தாங்கள் விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் அனைவரும் மலேசியர்கள் என்று அவர் இதனை தெரிவித்தார். 7,72,000 வெள்ளி பெறுமானமுள்ள கடத்தல் பொருட்களை சிலாங்கூர் சுங்கத்துறையினர் கைப்பற்றினர். தடை செய்யப்பட்டுள்ள 4 வகையான அப்பொருட்கள் கடந்த மார்ச் மாதம் கிள்ளான் துறைமுகத்தின் 4 சுயேட்சை மண்டலங்களில் கைப்பற்றப்பட்டதாக சிலாங்கூர் சுங்கத்துறையின் இயக்குநர் துன் நோர்லீலா அசீமி ரம்லி குறிப்பிட்டுள்ளார். தனித்தனியாக மேற்கொள்ளப்பட்ட 4 சோதனை நடவடிக்கைகளில் அவை கைப்பற்றப்பட்டன. கடந்த வியாழக்கிழமை சபா லகாடத்து துங்கு டமாக்கோவில் உள்ள ஒரு காட்டுக்குள் நுழைந்த 4 ஆடவர்கள் காணாமல் போயிருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. அதன் பின்னர் அவர்கள் பற்றிய தகவல் எதுவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குழுவை கண்டுபிடிக்க உதவி கோரி துங்கு காவல் நிலையத்திலிருந்து அவசர அழைப்பு வந்ததாக லகாடத்து தீயணைப்பு மற்றும் மீட்பு நிலைய தலைவர் சும்சோவா ரஷீத் தெரிவித்தார். முதற்கட்ட தகவலின்படி பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரான ஃபென்டேரி அணி எனும் 37 வயது நபர் மே 8ஆம் தேதி மாலை 4 மணி அளவில் 3 நண்பர்களுடன் காட்டு பொருட்களை சேகரிக்க காட்டுக்குள் நுழைந்துள்ளார். இருப்பினும் அவர்களில் யாரும் திரும்பி வரவில்லை அல்லது தொடர்பு கொள்ளவில்லை என்று தெரிய வந்துள்ளது. அவர்கள் எங்கும் காணவில்லை. அவர்களை தொடர்பு கொள்வதற்கான அனைத்து முயற்சிகளும் தோல்வி அடைந்தன என்று சும்சோவா நேற்று ஓர் அறிக்கையில் தெரிவித்துள்ளார். காணாமல் போனவர்களை கண்டுபிடிக்க உடனடியாக ஒரு தேடல் மற்றும் மீட்பு குழு அப்பகுதிக்கு அனுப்பப்பட்டதாக அவர் கூறினார்.
தலைநகர் ஜலான் மஸ்ஜித் இந்தியா தேவி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் ஆலய 132ஆம் ஆண்டு திருவிழா மிகவும் விமர்சையாக நடைபெற்றது. இதற்கான சிறப்பு பூஜையில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். பின்னர் பக்தர்கள் பால்குடம் மற்றும் கரகங்கள் ஏந்தி அம்மனுக்கு காணிக்கை செலுத்தினர். பிற்பகலில் மகேஸ்வர பூஜையை தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் இலக்கவியல் துறை அமைச்சர் கோவிந்த் சிங் டியோ மற்றும் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர் பிரபாகரன் ஆகியோர் கலந்து கொண்டனர். ஆலய நிர்வாகத்தின் சார்பில் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்பட்டது. நேற்று காலை 10 மணி அளவில் கட்டுப்பாட்டை இழந்த வாகனம் சாலையோர கால்வாயில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் லங்காவி நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் முகமது சுஹைமி அப்துல்லா காயம் இன்றி தப்பினார். கெடாவில் உள்ள சுங்கை தடாப்பிலிருந்து யான் செல்லும் சாலையில் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் வாகனம் கால்வாயில் கவிழ்ந்ததும் டத்தோ முகமது சுஹைமி அப்துல்லா பொதுமக்களால் மீட்கப்பட்டதாகவும் அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டத்தோ முகமது சுஹைமி அப்துல்லா பயணித்த நிசான் அல்மீரா வாகனம் பெரும் சேதம் அடைந்த நிலையில் டத்தோ முகமது சுஹைமி அப்துல்லாவுடன் இருந்த அவரது மனைவியும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதாகவும் இருவரும் சிராய்ப்பு காயங்களுக்கு உள்ளானதால் யான் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று நேற்று மாலை 5 மணிக்கு வீடு திரும்பியதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்து ஏற்பட்டதற்கான காரணத்தை காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.